Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நேற்று கத்தார் மீது இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல் நடத்திய இந்த ஒரு தாக்குதலுக்கு பழிவாங்கும் விதமாக கத்தார் ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கையை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நடவடிக்கை மட்டும் வெற்றி பெற்றுச்சுன்னா இஸ்ரேல் மட்டுமில்லாம அமெரிக்காவுமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் உள்ளாகும். கத்தார் மீது நடத்தக்கூடிய இந்த தாக்குதலுக்கு அரபு நாடுகள் ஒன்றிணையுமா? இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் களமிறங்குமா? இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலினுடைய பின்னணி என்ன? இந்த தாக்குதல் குறித்து ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Yasco Shirts and Dhotis.
Qatar நாட்டினுடைய தலைநகரமான தோஹாவுல இஸ்ரேல் ராணுவம் நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நடத்திய அந்த கட்டிடம் அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக இருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா, சமீபத்துல இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையிலான இந்த போர் நிறுத்தம் நடக்கணும்னு சொல்லி உலக அளவுல எல்லா நாடுகளுமே தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒரு முன்னணி நாடாக கத்தார் வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு விதமான ஆதரவையும் அவங்க வெளிப்படையாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நேரடியாக அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக சில நடவடிக்கைகளை எடுக்க முடியலனாலும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான தன்னோட நிலைப்பாட்டை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில தான் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அந்த பேச்சுவார்த்தையை நடக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஒரு பக்கம் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த போர் நிறுத்தம் எப்படியாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸும் ஒரு பக்கம் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில தான் இவங்க இருவருக்குமே மத்தியஸ்தம் செய்யக்கூடிய ஒரு நாடாக கத்தார் வந்து இருக்காங்க. இந்த நிலையில நேற்று இஸ்ரேல் நடத்திய அந்த ஒரு கட்டிடத்துல தான் வந்து அந்த பேச்சுவார்த்தை வந்து நடக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹமாஸினுடைய சில முக்கியமான தலைவர்கள் வெளிநாடுகள்ல இருக்கிறாங்க. அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து தங்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில தான் கத்தாரினுடைய இந்த நடவடிக்கை, குறிப்பாக இந்த போர் நிறுத்தம் வந்து நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையில அந்த இடத்துல வந்து ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்ற அடிப்படையில வந்து இஸ்ரேல் வந்து இந்த ஒரு தாக்குதலை அவங்க நடத்தியிருக்காங்க. ஹமாஸ் வந்து இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் குறித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தோஹாவில் நிகழ்ந்த இந்த ஒரு தாக்குதல் போர் நிறுத்தம் ஒப்பந்தம் குறித்து அமெரிக்கா முன்மொழிவை பரிசீலிக்க கூடியிருந்த ஹமாஸ் பேச்சுவார்த்தை குழுவை இலக்காக கொண்டிருக்கு. செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இந்த தாக்குதல் இஸ்ரேல் கட்டாரில் நடத்திய முதல் தாக்குதலாகும். ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய நகர்வாக இருக்கும் கத்தார் பிராந்தியத்தின் மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளமான அல் உதைத் விமான தளத்தை தாங்கியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போ ஒரு பக்கம் ஹமாஸை வந்து குறிவச்சு இந்த ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய இராணுவ தளமாகவும் கத்தார் வந்து இருக்கிற சூழல்ல வந்து இந்த ஒரு தாக்குதல் ரொம்ப உன்னிப்பாக பார்க்கப்படுது. மேலும் இந்த ஒரு தாக்குதல் குறித்து இஸ்ரேலினுடைய இராணுவம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்தில் ஹமாஸ் அமைப்பு உயர்மட்ட தலைமையை இலக்காக கொண்ட தாக்குதலை மேற்கொண்டும் பல ஆண்டுகளாக ஹமாஸ் நடவடிக்கைகளை வழிநடத்திய இத்தலைவர்கள் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தென் இஸ்ரேல் பகுதியில் நடந்த மிகப்பெரிய தாக்குதலுக்கு இஸ்ரேலுக்கு எதிரான போருக்கும் நேரடியாக பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறாங்க. அதே மாதிரி சம்பந்தமில்லாத பொதுமக்களை சேதமடையாமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இது எடுக்கப்பட்டுள்ளது. துல்லியமான ஆயுதங்களும் கூடுதல் புலனாய்வு தகவல்களும் பயன்படுத்தப்பட்டன அப்படின்றத வந்து இஸ்ரேலினுடைய ராணுவ தரப்புல இருந்து சொல்றாங்க. அதே மாதிரி இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹமாஸ் தலைவர்களை எதிர்த்து மேற்கொண்ட நடவடிக்கை முற்றிலும் சுயாதீனமான இஸ்ரேலின் நடவடிக்கையாகும். இதனை தொடங்கியது இஸ்ரேல், நடத்தியது இஸ்ரேல். இதற்கான முழு பொறுப்பையும் இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்றத வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு. ஸோ கடந்த 2 ஆண்டுகளாக நம்ம பார்க்கும் பொழுது இஸ்ரேல் இந்த மாதிரியான தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே வராங்க. ஒரு பக்கம் காசாவில் இருக்கக்கூடிய எல்லா நகரங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான கட்டிடங்கள் எல்லாமே குறி வச்சு அவங்களுடைய ராணுவம் வந்து தொடர்ச்சியாக வந்து தகர்த்துக்கிட்டே இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பில்டிங், குறிப்பாக சொல்ல போனோம்னா காசாவினுடைய மிக முக்கியமான கட்டிடங்கள் எல்லாமே தாக்கி அங்க எல்லாருமே வந்து ஹமாஸ் இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்தை காட்டியே இந்த ஒரு தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தோஹாவிலேயே இப்படி ஒரு தாக்குதலை இஸ்ரேல் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல் குறித்து கட்டார் அரசாங்கம் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கண்டனங்களையும் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. கத்தார் அரசாங்கம் இது தொடர்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹமாஸ் அரசியல் அலுவலக உறுப்பினர்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளை இலக்காக கொண்டு மேற்கொண்ட இந்த தாக்குதலை மிக கடுமையாக கண்டிக்கின்றோம். இந்த குற்றவியல் தாக்குதல் அனைத்துலக சட்டங்களுக்கும் ஒழுங்குகளுக்கும் வெளிப்படையான விதிமீறல்கள் ஆகும். இது கட்டார் குடிமக்கள் மற்றும் குடியிருப்போரின் பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலாகும். கட்டார் தன்னுடைய பாதுகாப்பையும் இறையாண்மையையும் குறிவைக்கும் இவ்விதமான கூர்மையான இஸ்ரேலின் நடத்தை எவ்விதத்திலும் பொறுத்து கொள்ளாது. உயர்நிலை விசாரணைகள் நடந்து வருகின்றன. விரைவில் மேலதிக விவரங்களை நாங்கள் அறிவிப்போம். மேலும் கத்தார் நாட்டினுடைய பிரதமர் இந்த நடவடிக்கை கிட்டத்தட்ட தீவிரவாத செயல் அப்படின்றதையும் வந்து அவர் தெளிவாகவே சொல்லியிருக்காரு. அதன் பிறகு கத்தார் அரசாங்கம் வந்து ஐநா பாதுகாப்பு குழுவுல ஒரு மிகப்பெரிய ஒரு புகாரையும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த புகார் மற்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எல்லா நாடுகளுமே இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களிச்சாங்க அப்படின்னா பொருளாதார தடையா இருக்கட்டும் அல்லது ஆயுத உதவிகளா இருக்கட்டும், இது வரும் காலங்கள்ல தடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுக்கு இருக்கு. ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. ஏன்னா ஐநாவில் நடக்கக்கூடிய எல்லா விதமான இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு வாக்கெடுப்பா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அமெரிக்கா தன்னோட வீட்டோ அதிகாரத்தை தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவே இன்னைக்கு இறங்கி வர வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே இந்த தாக்குதலை வந்து நாங்க ஏற்றுக்கொள்ளல, கத்தாருக்கு நாங்க மேலும் பாதுகாப்பை நாங்க உறுதி செய்கிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து இப்போ ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஏன்னா அமெரிக்காவினுடைய விமான ராணுவ தளம் வந்து இந்த கத்தார்ல இருக்கு. ஏற்கனவே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடந்த அந்த 12 நாள் யுத்தத்துல முதல்ல தாக்கப்பட்ட அமெரிக்காவினுடைய ராணுவ தளம் இந்த கத்தார் பகுதி தான். அப்போ கத்தாரினுடைய இந்த பாதுகாப்புக்கு, குறிப்பா இந்த பகுதின்றதே குடிமக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. இப்படி ஒரு பகுதியிலேயே இப்படி ஒரு பாதுகாப்பு குறைபாடு வருது அப்படின்னா இது கத்தாருக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கை. ஏன்னா அந்த நாட்டுல இது வரைக்குமே எந்த விதமான புரட்சியும் வராம இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடந்து அதனால அங்க மிகப்பெரிய அளவுக்கான புரட்சி நடந்துச்சு அப்படின்னா அது அமெரிக்காவுக்குமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும்ன்றது கத்தாருக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும், அதே மாதிரி அமெரிக்காவுக்கும் நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம கத்தாருக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில பல்வேறு விதமான பொருளாதார ஒப்பந்தங்களும் நடைபெற்று கொண்டே இருக்கு. இந்த சூழல்ல இப்படி ஒரு நிலைப்பாடை வந்து ஒருவேளை கத்தார் எடுத்துட்டாங்க அப்படின்னா அது அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துக்கே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கைக்கு ஐநா மன்றம் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்டாரின் இறையாண்மை மற்றும் நிலப்பரப்பின் வெளிப்படையான மீறல், காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் ஹமாஸ் பிடியில் உள்ள பிணைய கைதிகளை விடுதலைக்காக கட்டார் முக்கிய பங்காற்றி வருகிறது. அனைத்து தரப்பினரும் நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு பணியாற்ற வேண்டும். அதை குலைப்பதற்காக எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது. ஸோ ஐநா மன்றம் மட்டும் இல்லாம பல்வேறு விதமான அரபு நாடுகளும் வளைகுடா நாடுகளும் இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கைக்கு மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் குறித்து அல் ஜசீராவினுடைய செய்தியாளர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல சார்லஸ் அப்படின்ற ஒரு அல் ஜசீரா செய்தியாளர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் அப்படின்றது தூதரகங்கள், அதாவது வெளிநாட்டு தூதரகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம உலகிலேயே மிக பாதுகாப்பாக நாடு அப்படின்னு அறியப்பட்ட கத்தாரின் மீது இப்படி ஒரு தாக்குதல் நடந்தது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்றத அவர் சொல்லியிருந்தார். இஸ்ரேல் நடத்திய அந்த தாக்குதல்ல ஏற்பட்ட அந்த வெடிப்பு சத்தம் அப்படின்றது அந்த தோஹா நகரம் முழுவதுமே கேட்டதாக அவர் தெரிவிச்சிருக்காரு. மக்கள் அனைவருமே மிகப்பெரிய அளவுக்கு கவலையிலையும் பதற்றமும் வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத அவர் சொல்றாரு. அதே மாதிரி அல் ஜசீராவினுடைய அரபு செய்தியாளர் சுவைப் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். முதன்மையான முன்னுரிமை இடத்தை பாதுகாப்பது தேசத்தையும் உயிரிழப்புகளையும் கண்டறிவது. குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில் நிகழ்ந்ததால் பாதுகாப்பு நடைமுறைகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஸோ ஒட்டு மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இஸ்ரேல் நடத்திய இந்த நியாயமற்ற இந்த தாக்குதலுக்கு மிகப்பெரிய ஒரு விலையை வரும் காலங்களில் அவங்க அனுபவிக்க போறாங்க. ஏன்னா ஏற்கனவே பல்வேறு நாடுகள் காசா மீது நடத்தக்கூடிய இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சே வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த ஒரு தாக்குதல் அப்படின்றது வளைகுடா நாடுகளா இருக்கட்டும் அல்லது அரபு நாடுகளா இருக்கட்டும் வரும் நாட்கள்ல இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுக்கு இதுல இருந்து தெரியுது. கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த ஒரு தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Yasko Shirts and Dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.